ஓம். நான் உங்கள் கோவிந்தராஜ் சுப்பிரமணி. நட்சத்திர பதிவில் அடுத்ததாக சுவாதி நட்சத்திரம் பற்றிய விபரத்தை பார்ப்போம். சுவாதி நட்சத்திர தேவதை வடிவம். சுவாதி நட்சத்திர தேவதையானவர் சிறந்த மான் வாகனத்தில் வீற்றிருப்பவரும் சக்தி கேடயம் ஆகியவற்றை தன் இரு கைகளில் ஏந்தியவரும் புகை நிறமாக இருப்பவருமான வாயு பகவான் இந்த நட்சத்திரத்தின் தேவதையாவார். சுவாதி நட்சத்திர வடிவம். சுவாதி நட்சத்திரமானது மாணிக்கத்தை போன்ற ஒரே வடிவமுடைய சுவாதி நட்சத்திரமானது மாணிக்கத்தை போன்ற வடிவமுடைய ஒரே நட்சத்திரமாகும். சுவாதி நட்சத்திரத்தின் நிறம் சிகப்பு. இருப்பிடம் பொட்டல் வெளி. ஜாதி பெண் நட்சத்திரம். கணம் தேவகணம். யோனி மிருகம் ஆண் எருமை. மரம் மருத மரம். பட்சி தேனி. பஞ்சபூத தத்துவத்தில் அக்னி. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பிறவிக்கடன் தீர்ப்பவரும் சொன்ன சொல் காப்பவரும் பக்தர்களின் கட்டளைக்கு பணிபவரும் எங்கும் நிறைந்தவரும் திருமாலின் அவதாரமும் தூணிலும் துரும்பிலும் எங்கும் நீக்கமற நிறைந்தவருமான ஸ்ரீ நரசிம்மமூர்த்தி இந்த நட்சத்திரத்தில் அவதரித்தார். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கான அதிர்ஷ்ட தேவதை வாயு பகவானை தேவதையாக கொண்ட சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வாயு வேகத்தில் ஓடி வந்து பக்தர்களை காப்பவரும் 32 அட்சரங்களை கொண்ட மூல மந்திரத்தின் வடிவானவரும் வேதங்கள் போற்றும் பரம்பொருளான ஸ்ரீமன் நாராயணனின் நான்காவது அவதாரமான ஸ்ரீ நரசிம்மமூர்த்தியே சுவாதி நட்சத்திரக்காரர்கள் விரும்பி வழிபட வேண்டிய அதிர்ஷ்ட தெய்வமாகும். சுவாதி நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய ஸ்தலம் சோளிங்கபுரம், அதாவது திருக்கடிகை. சென்னை பெங்களூரு ரயில் மார்க்கத்தில் அரக்கோணத்திலிருந்து சுமார் 27 கிலோமீட்டர், வாலாஜாபேட்டையிலிருந்து சுமார் 23 கிலோமீட்டர் பஸ்ஸிலும் சென்று அடையக்கூடிய ஸ்தலம் சோளிங்கபுரம் என்று இக்காலங்களில் அழைக்கப்படும் திருக்கடிகை என்னும் சேத்திரமாகும். இங்கு சென்று நரசிம்மரை வழிபடலாம். அல்லது தங்கள் வசிக்கும் இடங்களுக்கு அருகிலுள்ள பெருமாள் கோவில்களில் நரசிம்மர் இருந்தால் அங்கு சென்றும் வழிபடலாம். சுவாதி நட்சத்திரக்காரர்கள் சொல்ல வேண்டிய அதிர்ஷ்டம் தரும் மந்திரங்கள்: ஸ்ரீ ருண விமோசன நரசிம்ம ஸ்தோத்திரத்தை சொல்லலாம். ஸ்ரீ நரசிம்ம அஷ்டோத்திர சத நாம ஸ்தோத்திரத்தை சொல்லலாம்.
நரசிம்மர் மூலமந்திரம் 32 அட்சரங்களை கொண்ட மூலமந்திரம். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யும் மிருத்யும் நமாம்யகம். நரசிம்ம காயத்ரி மந்திரம். ஓம் வஜ்ரநகாய வித்மகே தீக்ஷ்ணதம்ஷ்ட்ராய தீமஹி தன்னோ நரசிம்ஹ பிரச்சோதயாத். சுவாதி நட்சத்திரக்காரர்கள் நாமக்கல்லில் ஆஞ்சநேயர் கோவிலுக்கு எதிரே உள்ள நரசிம்மர் கோவிலை சென்று வழிபடுவது மேலும் நன்மையை அதிகரிக்கும். சுவாதி நட்சத்திர காயத்ரி மந்திரம். ஓம் காமசாராயை வித்மகே மகானிஷ்டாயை தீமகி தன்னோ சுவாதி பிரச்சோதயாத். சுவாதி நட்சத்திரத்திற்கான நட்சத்திர சூக்தம். சிறந்தவனான சுவாதி நட்சத்திரத்துடன் வாயுதேவன், ஆற்றல் மிக்கவனான வாயுதேவன் மிகுந்த பலத்துடனும் ஓசையுடனும் உலகங்கள் கலங்கும்படி காற்றாக வீசி எதிரிகளை வெறுப்புடன் தூக்கி எறிய வேண்டும். அந்த வாயுதேவன் பக்தர்களான நமது குறைகளை கேட்க வேண்டும். சுவாதி நட்சத்திரம் தெய்வமாக இருந்து நமது ஆசைகளை அறிந்து ஏராளம் செல்வத்தை தர வேண்டும். பாவங்களை நாம் எதனால் கடக்க முடியுமோ அதனை நமக்கு நல்கட்டும். திருமுறை பதிகம். காவினை இட்டும் குளம்பல தொட்டும் கனிமணத்தால் ஏவினையால் எயில் மூன்று எரித்தீர் என்று இருபோதும் பூவினைக் கொய்து மலரடி போற்றுதும் நாமடியோம் தீவினை வந்தெமைத் தீண்டப் பெறா திருநீலகண்டமே. சுவாதி நட்சத்திரக்காரர்கள் தனது ஜென்ம நட்சத்திரமான சுவாதி நட்சத்திரம் வரும் நாளில் முன்னோர்களுக்குண்டான வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, முன்னோர்களுக்கான திதி, தர்ப்பணம், சிரார்த்தம் போன்றவை செய்வதை செய்யலாம். நரசிம்மர் கோவில்களுக்கு சென்று வழிபடலாம். தான தர்மங்கள் செய்யலாம். வழிபாடுகள் என்பது உடலையும் மனதையும் ஆரோக்கியமாக வைத்திருக்க செய்யப்படுவது. நான் உங்கள் கோவிந்தராஜ் சுப்பிரமணி. நன்றி, வணக்கம்.